Taste Daily. Taste the Daily.
அண்மை செய்தி. சேலம் மாவட்டம் மேட்டூர் அனல் மின் நிலையத்தில் நிலக்கரி சேமிப்பு தொட்டி உடைந்து விழுந்த விபத்தில் இரு தொழிலாளிகள் உயிரிழந்துள்ளனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் முத்துவேல் கிருஷ்ணன் வழங்க கேட்கலாம். முத்துவேல் கிருஷ்ணன், வணக்கம். என்ன நடந்தது, முழுமையான விவரங்கள் என்ன?
வணக்கம். மேட்டூர் அனல் நிலையத்தில் 840 மெகாவாட் கொண்ட அனல் நிலையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிலக்கரி சேமிப்பு தொட்டி இன்று மாலை சரிந்து விழுந்த விபத்தில் வந்து 5 தொழிலாளர்கள் காயமடைஞ்சிருக்காங்க. மேலும் வந்து 2 பேர் உயிரிழந்ததாக போலீசார் முதல்கட்ட விசாரணை தெரிய வந்திருக்கு. மேட்டூரை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 840 மற்றும் 600 மெகாவாட் கொண்ட 2 அனல் நிலையங்கள் வந்து செயல்பட்டு வருது. இந்த 2 அனல் மின் நிலையங்களிலும் நாள் ஒன்றுக்கு 25,000 டன் நிலக்கரி எரிக்கப்பட்டு 1440 மெகாவாட் மின் உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. மேட்டூர் அனல் நிலையத்தில் நிலக்கரி கையாளும் பிரிவில் ஒப்பந்த தொழிலாளர்கள் வேலை செய்து வந்தனர். அப்போது இன்று மாலை 50 அடி உயரத்திலிருந்து நிலக்கரி சேமிப்பு தொட்டி உடைப்பு ஏற்பட்டு கீழே விழுந்தது. இந்த விபத்தில் அப்பகுதியில் பணியாற்றி கொண்டிருந்த ஒப்பந்த தொழிலாளர்கள் ஸ்ரீகாந்த், மனோஜ்குமார், சீனிவாசன், முருகன், கௌதம் ஆகிய 5 பேரும் காயமடைந்தனர். காயமடைந்த 5 பேரையும் உள்ளிருந்த சக தொழிலாளர்களை மீட்டு சிகிச்சைக்காக மேட்டூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முதல் சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக வந்து சேலம் அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலிமா அனுப்பி வச்சிருக்காங்க. அதே போல் அந்த நிலக்கரி குவியலை சிக்கி ஒப்பந்த தொழிலாளர்கள் வெங்கடேஷ், பழனிசாமி ஆகிய 2 பேரும் உயிரிழந்திருப்பதாக போலீசாருடைய முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கு. இந்த விபத்து குறித்து அனல் மின் நிலைய அதிகாரிகளும் கருமலைக்கூடல் போலீசாரும் வந்து விசாரணை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக பார்க்க போனீங்கன்னா இந்த மேட்டூர் அனல் நிலையத்தில் பராமரிப்பு பணி என்பது முறையாக நடைபெறவில்லை என அந்த பாதிக்கப்பட்ட உறவினர் இறந்து போன உறவினர்கள் வந்து குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. அருண்.
முத்துவேல் கிருஷ்ணன், உங்களுடைய முழுமையான விவரங்களுக்கு நன்றி.